ஒரு காலத்தில் ஒரு பெரிய அரசு இருந்தது. அந்த அரசன் ஒரு நறுமணக் காட்டின் அருகே ஒரு மாம்பழ தோட்டம் வைத்திருந்தான். ஒரு நாள் அரசன் கேட்டான், விடப்பெரிது, இந்த மாம்பழத்தை அறுத்து ஒரே நாளில் எல்லாம் பரிசளிக்க முடியுமா? அதற்கு அமைச்சர் சிரித்தார். விடப்பெரிது, மன்னா, ஒரு நாள் பொறுமையாக காத்திருந்தால் அந்த மாம்பழங்கள் அனைத்தும் மிகச் சுவையாக பழுக்கும். அரசன் பொறுமை இல்லாமல் அடுத்த நாள் எல்லா மாம்பழங்களையும் அறக்கச் சொன்னான். ஆனால் அவை பழுக்காமலே இருந்ததால் அவைகளில் புளிப்பு மற்றும் வாசனை இழந்திருந்தது. அதை பார்த்த அரசன் உணர்ந்தான், விடப்பெரிது, நான் பொறுமையை கற்பிக்க வேண்டும். விரைவு வெற்றி தராது. அதன்பின் அரசன் மக்கள் அனைவரிடமும் கூறினான், பொறுமை உள்ள இடத்தில் பயனுள்ள வெற்றி பிறக்கும். விடப்பெரிது. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? பொறுமையும் நேர்மையான சிந்தனையும் இருந்தால் நம்ம வாழ்க்கை சுவையான மாம்பழம் போல இருக்கும்.